பாடல்கள் தாயக பாடல்கள் பாடியுள்ளார். மேலும் மேம்பட்ட பக்தி பாடியமை சிறப்பு. ஜெயன் அவர்களுக்கு சிறந்த பாடப்பணிக்காக தமிழ் எம்டிவி நிறுவனம் தனது முப்பத்தி மூன்றாவது
சிறப்பு விருந்தினர் உங்களுடைய கரகோஷம் சிறப்பிக்கின்றது.
அண்ணா, மிக்க நன்றி.
கௌரவிக்கும் நேரம் இது. ஏழாலை மயிலங்காட்டை பிறப்பிடமாகவும் தற்போது பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டவர். சிறு வயதில் இருந்தே கலைகளோடும் சமுதாய அக்கறையோடும் வாழ்பவர். ஆடல், பாடல், நாடகம், கவிதை, பாடல் எழுதி மெட்டமைத்து பாடுவது, மேலும் மகிபறை உடுக்கு வாசிப்பதிலும் மற்றும் விளையாட்டுத் துறையிலும் சிறந்தவர். உதைப்பந்தாட்ட பயிற்சியாளன், சிறந்த உதைப்பந்தாட்ட நடுவர். நூலை ஒரு தொலைக்காட்சி என்று சொல்லலாம். ஆம், நாகசின்னம் எனும் பெயரோடு இதுவரை எழுநூற்றி மூன்று விழிப்பு நாடகங்கள் போட்டுள்ளார். பட்டிமன்றம், வில்லிசை, இசைக்கச்சேரி என்று இவரது ஓய்வில்லாத கலை பயணம். பிரான்ஸ் வானொலியில் பகுதி நேர அறிவிப்பாளனாகவும் இருந்தவர். மேலும் ஜெர்மன் எஸ் டி எஸ் ஊடகத்திலும் இவரது கவிதை பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. மதிக்கும் பண்பும் இவருக்கு மதிப்பை சேர்த்தது. இதுவரை இருநூறுக்கும் மேலான பாடல்களை எழுதியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமா, முள்ளி வாய்க்காலுக்காக பல பாடல்கள் எழுதி மெட்டமைத்து பாடியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பல விருதுகளும் பட்டங்களும் பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இவரின் திறமைகள் ஏராளம் ஏராளம். அதில் சில துளிகளே இவை. ஆம், பன்முக கலைஞரான நாகலிங்கம் இந்திரநாதன் அவர்களுக்கு பணிக்காக தமிழ் எம்டிவி நிறுவனம் தனது முப்பத்தி மூன்றாவது ஆண்டின் சர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் தமிழ் எம்டிவி விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்கின்றது.
அந்த நட்பின் அஹ், ஒரு ஆழத்தை பார்த்தீங்களா? ஆக அந்த பாடகராக இருக்கட்டும், அஹ், எழுத்தாளராக இருக்கட்டும்.
கொண்டிருக்கிறோம். அதுக்கு தந்த விருது இது. ஓடுறவனுக்கு குளுக்கோஸ் கொடுக்குறோம் இல்லை, அது மாதிரி தான் இந்த விருது. என்ன ஓட சொல்லி தந்தடக்கு. எங்களுக்கு நிறைய பணி இருக்கு. மக்கள் பணி, மண் பணி, இது ரெண்டும் மூச்சு உள்ளவரை நிறுத்த மாட்டோம். மிக்க நன்றி என்னுடைய அருமை தேவராஜா அண்ணா, சுவேனேசன் அண்ணா, மிக்க நன்றி.
நேற்று மாலை வரைக்கிட்டு இரவு இரவாக நித்திரையுமின்றி அதிகாலை அஞ்சு மணிக்கு வந்து சேர்ந்து இந்த நிகழ்வுக்காக வந்தமைக்கு மிக்க நன்றிகள்.
கௌரவிக்கும் நேரம் இது. இவர் டொரண்டோ கனடா எனும் நகரில் வசித்து வருகின்றார். இவர் K K bro music academy band நிறுவனராவார். பாடகர், குரல் பயிற்சியாளர், சமூக செயல்பாட்டாளர், கனடா தமிழாழி பேரவை தொடர்பாளர், கனடா டெஃப் கலாச்சார அமைப்பின் நிர்வாக சபை அங்கத்தவர். தாயகத்தில் உருவாக்கி பல வேலையினார். இரண்டு இசைத்தட்டுகளிலும் பாடியிருக்கின்றார். நியூயார்க் ராஜாவின் இசை கனடாவிற்கு குடிபெயர்ந்து ஐம்பதாவது பாடலுக்கான விருதினை தமிழாழி இசை குடும்பத்தின் அதிபர் திரு தமிழ்மணி உயிரவன் அவர்களின் கைகளினால் பெற்றுக்கொண்டார். அவர்கள் வெளியிட்டு வைத்தார். K K bro music academy எனும் இசை பயிலகத்தையும் வலையொலி தளத்தையும் நடத்தி வருகின்றார். இரண்டு இறுவெட்டுக்களை வெளியிட்டு இருக்கின்றார். இன் ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் டூரிசம் படித்துக் கொண்டு இருக்கின்றார். தன்னை ஊக்குவித்த கலைஞர்களுக்கும் இசை அமைப்பாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை கூறுகின்றார். தனது முப்பத்து மூன்றாவது ஆண்டின் சர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் தமிழ் எம்டிவி விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்கின்றது.
திரு சிவனேசன் அவர்களை உடனடியாக மேலே அழைக்கின்றோம்.
முறையாக ஜெர்மனியிலே என்னை அழைத்து இந்த விருதை எனக்கு கொடுத்த திரு சிவனேசன் ஐயா அவர்களுக்கு, அவர் அவருடைய குறுகிய காலத்தில், அதாவது ஒரு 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 மூன்று த்ரீ வீக்ஸ் அப்படி தான் இருக்கும். இன்று தான் அவரை நேரில் சந்தித்திருக்கிறேன். என்றாலும் அவர் ஒரு ஒரு வருடம் இரண்டு வருடம் பழகியவர் மாதிரி அவருடைய கதை வெகு என்னை பிடித்துள்ளது எனக்கு. மேலும் இந்த விருது கிடைத்ததையிட்டு ஜெர்மன் வாழ் மக்களுக்கும் முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல கனடாவில் இருந்து வந்திருக்கின்ற எனது சக இரண்டு பெண்மணிகள் வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் எனது ஆல்பம் வெளிவர இருக்கின்றது, எனது இசைப்பேழைகள் வர இருக்கின்றன. எனது யூடியூப் தளத்தில் நீங்கள் போய் பார்த்தால் நிறைய பாடல்கள் தெரியும். K K bro music academy என்று போய் பார்த்தீங்கன்னா தெரியும். மிக்க நன்றி.
உணவை சுவைத்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு.
தமிழ் எம்டிவி கௌரவிக்கும் நேரம் இது. திரு கணேஷ் செல்லையா அவர்கள் பல ஆலயங்களுக்கான பக்தி, அத்தோடு ஊர் ஒன்றியங்களுக்கான பாடல்கள், மெல்லிசை பாடல்கள், அத்தோடு மேடைகளில் பல இசையாகவும் பணிபுரிந்து வரும் திரு கணேச அவர்களை தமிழ் எம்டிவி தனது முப்பத்தி மூன்றாவது சர்வதேச ஏர்மன் விருது விழாவில் தமிழ் எம்டிவி விருது வழங்கி கௌரவிப்பதில் மிக மகிழ்வு கொள்கின்றது.
இசை பாடகி இளநிலை பட்டதாரி திருமதி விஜேதா மகேந்திரன் அவர்கள் மேடையில் இருக்கின்றார்.
இந்த எம்டிவி நிறுவனத்தாருக்கும் இதை வழங்கி என்னை கௌரவித்ததுக்கும் என் குடும்பத்தினருக்கும் அண்ணன் தேவராசன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம்.
விஜயகலா கிருபாகரன் ஜெர்மனி. இவர்கள் கற்று தேர்ந்து இன்று உலக பரப்பிலே பல்வேறு இசைத்துறையினுடைய சிறப்பாளர்களாகவும்
இவருக்கான காணொளி வர இருக்கின்றது. நேரம் கருதி நாங்கள் சுருக்கமாக நிறைவாக காணொளி வர இருக்கின்றது.
விருதும்
விஜயகலா கிருபாகரன் அவர்களை தமிழ் எம்டிவி கௌரவிக்கும் நேரம் இது. தாயகத்தில் யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பை பிறப்பிடமாகவும் ஜெர்மனியை வசிப்பிடமாகவும் கொண்டவர். இவர் சிவப்பிரகாசம் தேவஞானி தம்பதிகளின் மகளாவார். சுழிபுரம் ஆறுமுகம் வித்தியாசாலை பண்டத்தரிப்பு உயர் மகளிர் கல்லூரியில் கல்வி கற்றிருக்கிறார். யாழ் பல்கலைக்கழகத்தில் இசை, வாய்ப்பாட்டு இசை, வயலின் இசை போன்றவற்றையும் பயின்றிருக்கிறார். இவரின் பிரதான குரு அளவெட்டியைச் சேர்ந்த கலைச்சுடர் எஸ் சிவானந்தராஜா அவர்கள். ஜெர்மன் எம்டிவி நிறுவனம் தனது முப்பத்தி மூன்றாவது ஆண்டில் சர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் தமிழ் எம்டிவி விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்கிறது.
பதக்கம் அணிவித்தும் மலர் செண்டு கொடுத்தும் என்னும் நினைவு சின்னத்தோடு சான்றிதழ் பட்டயமும் அவருக்காக வழங்கப்படுகிறது. இது International German Tamil Awards twenty twenty five உடைய அதி அற்புத விருதாகும் இந்த ஆசிரியருக்கு வழங்கப்படுகிறது.
ஏன்னா இந்த தருணத்தில், அதாவது எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய அஹ், தமிழன் டிவி ஐயா சிவமணி சிவநேசன் அவர்கள் அவர்களுக்கு உண்மையிலேயே நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கணும் தருணத்தில் கிடைக்கும்.
அவ்வழியே ஸ்ரீ சிவசங்கர் ஜெர்மனி அடுத்து இந்த இசை விருதை பெறுகிறார்கள். அவர்
சிவசங்கர் அவர்களை தமிழ் எம்டிவி கௌரவிக்கும் நேரம் இது. ஜெர்மனியை வசிப்பிடமாகவும் கொண்டவர். தனது தந்தை சங்கீத கலாபூசணம் அமரர் சின்னதுரை நவரத்னம் அவர்களிடம் கர்நாடக இசையை கற்றவர். இசைக்கலைமணி திருமதி தங்கராணி கனகசபையிடம் பரீட்சைகளில் தேர்ச்சி பெற்றவர். தாதியர் பயிற்சி கல்லூரியில் பயிற்சி தாதியாக இருக்கும் போதே யாழ் பல்கலைக்கழகத்தில் கலைப்பிரிவில் சிறப்பு பாடமாக கர்நாடக இசையை தேர்வு செய்து அதனை ராமநாதன் நுண்கலை கல்லூரியில் இசையை கற்று B A Fine Arts in Carnatic Music பட்டம் பெற்றவர். நிறுவனம் தனது முப்பத்து மூன்றாவது ஆண்டின் சர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் தமிழ் எம்டிவி விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்கின்றது.
வாய்ப்பாட்டோடு நரம்பியற் கருவிகளையும் தோல் வாத்தியங்களையும் இசை நுட்பத்தோடு கற்றுத் தேர்ந்தவர்களுக்கு மதிப்பளிக்கும் விழாவில் நரம்பியற் கருவிகளாக வீணை, வயலின், தம்புரா போன்றவை இடம் பிடிக்கும். பாரம்பரிய இக்கலைகளிலே கைதேர்ந்து இசையாசிரியராக உள்ள இவருக்கு தமிழ் எம்டிவியினுடைய இருபது இருபத்தைந்தில்
கலைஞனுக்கு ஒரு பூஸ்ட் என்று சொல்வார்கள். எந்த ஒரு கலையாக இருந்தாலும் அவர்களுக்குரிய பாராட்டோ அவர்களுக்குரிய விருதுதான் அவர்களை ஊக்குவிக்கும் என்று அஹ், எல்லாரும் அறிந்தது. அந்த வகையில் இந்த விருது விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து உலக நாடுகளில் இருந்து அனைவர் அனைத்து கலைஞர்களையும் இங்கு அழைத்து அவர்களை விருது வழங்கி கௌரவிக்கும் எமது சிவனேசன் அஹ், டாக்டர் சிவனேசன் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
கனடிய தேசம் அடிக்கடி ஜெர்மனிக்கு பயணம் செய்து இசை பாட்டு மூலமாக அறியப்படும் சர்வதேச ரீதியாக பாடி வருகின்ற கனடிய திருமதி மஜந்தா மகேந்திரன், கனடா.
ஆசிரியை மஜெந்தா மகேந்திரன் அவர்களை தமிழ் எம்டிவி கௌரவிக்கும் நேரம் இது. ஜெயரத்ன சிங்கம் ராஜேஸ்வரி தம்பதிகளின் புதல்வி மஜெந்தா மகேந்திரன் அவர்கள் தாயகத்தில் கொக்குவில் பிறந்து தற்பொழுது கனடாவில் வின்சர் மாநிலத்தில் வாழ்ந்து வருகிறார். இவர் ஆரம்ப கல்வியை கொக்குவில் நாமக்கல் வித்தியாலயத்திலும் ராமகிருஷ்ணா வித்தியாலயத்திலும் உயர்கல்வியை யாழ் இந்து மகளிர் கல்லூரியிலும் கற்றார். கர்நாடக சங்கீதத்தை திருமதி சாரதா, திருமதி வித்யா, திரு பத்மலிங்கம் மற்றும் திரு ராமநாதன் ஆகியோரிடமும் வயலின் வாத்தியத்தை திருமதி பிரபாஜினி மற்றும் திரு பத்மநாதன் அவர்களிடமும் கற்றுள்ளார்.
இந்த விழாவின் சிறப்பு நாயகன் அவர்கள் கௌரவிக்கின்றார்.
ஈழத்தில் சிறந்த பிரசித்தி பெற்ற இந்த கூத்து நிகழ்வை நடாத்துகின்றதிலும்.
மதிச்சு என்னோட திறமைகளை வெளிக்கொண்டு வந்த சிவனேசன் ஐயா அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்துக்கும் எனது மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.